அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். தயரத மன்னனின் துயரை கண்ட அவனது மனைவியான கோசலை தான் உற்ற துன்பங்களை தாங்கிக் கொண்டவாறே அவனை துன்பங்களிலிருந்து காப்பாற்ற முனைதல். பாடல் எண் 676. மன்னன் அவன் அருகிருந்த மனைவியா நற்கோசலையாள் தன்னவனை துயர் கொள்ள தாக்குவதை பாசத்தால் அன்னை என தடுத்திடவே ஆக்க மொழி வாசித்தாள் இன்னல் அவள் தாங்கிடாதும் இதயமொழி சுவாசித்தே. இதுவே 676வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னன் அவன் அருகிருந்த மனைவியாம் நற்கோசலையாள் என்கிற முதல் வரிக்கான விளக்கம், தயரத மன்னனின் அருகிலே அமர்ந்திருந்த அவனுடைய அன்பிற்குரிய மூத்த மனைவியான கோசலையானவள் தன்னவனை துயர் கொள்ள தாக்குவதை பாசத்தால், தன்னுடைய அன்பிற்குரிய கணவனாகிய தயரதனை அவன் அடைந்திருக்கக்கூடிய துயரமானது, அதிலும் குறிப்பாக தன்னுடைய மகனே வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்வதற்காக தண்டக வனத்துக்கு சென்றிருப்பதால் ஏற்பட்ட துயரமானது அவனை கொல்லுவதற்காக, உயிரையே கொல்லுவதற்காக தாக்கக்கூடிய அந்த சூழ்நிலையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரத்தை தடுப்பதற்காக அன்னை என தடுத்திடவே ஆக்க மொழி வாசித்தாள். ஒரு பெற்ற தாயானவள் தன்னுடைய குழந்தைக்கு நேரக்கூடிய துன்பத்தை தடுப்பதற்கு முயற்சி செய்வது போலவே தன்னுடைய கணவனை தாக்கக்கூடிய அந்த துன்பத்திலிருந்து அவனை காப்பாற்றுவதற்காக அவள் முயற்சி செய்தாள். இன்னல் அவள் தாங்கிடாதும் இதயமொழி சுவாசித்தே. அவளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பத்தை அவள் தாங்கிடாமல் இருந்த நிலையிலும் கூட இதய மொழி என்கிற தன்னுடைய இதயத்துள்ளே தன்னுடைய கணவன் மேல் கொண்டிருக்கக்கூடிய அந்த காதல் மொழியினை அவள் சுவாசித்தவாறே அவனுக்கு துன்பங்கள் மேலும் நேராமல் அவனை காப்பாற்ற முயற்சி செய்தாள். இதுவே 676வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 677வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.